வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இன்னர் கோர் இருக்கு பார்த்தீங்களா, அதான் ஏர்த்தோட அந்த மைய பகுதி. இந்த ஒரு குறிப்பிட்ட மையப்பகுதி சுழல்ற திசை இருக்குல்ல, அது அப்படியே ரிவர்ஸ்ல மாறி இருக்கிறதா ஆய்வாளர்கள் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். நாம இப்போ வரைக்கும் நிறைய வேற்று கிரகங்களை பத்தி ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிரகத்தை பத்தின ஆய்வு இன்னும் முழுமையா முடியல. பூமிக்கு மேல நாம் இருந்துகிட்டு இருக்கோம். என்னென்ன பூமிக்கு மேல நடந்துகிட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஆனா பூமிக்கு மையத்துல, அதாவது பூமியோட அடிப்பகுதியில என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை பத்தின கிளாரிட்டி நமக்கு பெருசா இல்லை. ஒவ்வொரு ஆய்வாளரும் ஒவ்வொரு கூற்றை தான் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர 100% இதுதான் நடந்துகிட்டு இருக்கு பாதாள உலகத்துலன்னு எந்த ஒரு ஆய்வாளரும் தெளிவா சொல்லவே முடியல. இருந்தாலும் நம்ம ஆய்வாளர்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தசாப்த இடைவெளியிலையும் புது புது கண்டுபிடிப்புகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கல. இந்த பூமியோட மையத்துல அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட கேள்வியை நாம சுமந்து ஆய்வை பெருசா கொண்டு போயிட்டு இருக்கோம் பாத்தீங்களா. இந்த நேரத்துல நிறைய புதிய கண்டுபிடிப்புகளும் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதாவது நம்ம பூமியோட மையத்துல இருக்க பூமி பந்து மாதிரியான ஒரு உருண்டைங்க, இத கிரகத்திற்குள் ஒரு கிரகம் அப்படின்னு ஒரு சில ஆய்வாளர்கள் பல டெக்கேட்ஸா நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம பூமி இருக்குல்லங்க, இதே ஷேப்புக்கு பூமியோட மையத்துல ஒரு விஷயம் சுழன்றுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 1935ல பூமி மைய பகுதியை நம்ம மனுஷ குணம் கண்டுபிடிச்சது. ஓகேவா, இதுதான் ஃபர்ஸ்ட் டிஸ்கவர்டு. இதுக்கு கோர் அப்படின்னு பேர் வச்சாங்க. இந்த கோர்ன்றதே ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். புரியலையா? அது இன்னும் தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. இந்த ஏர்த்தோட அனாட்டமியை பார்த்தீங்க அப்படின்னா 4 பகுதிகளை பிரிச்சுக்க முடியும். 4 லேயர்ஸ்னு மைண்ட்ல வச்சுக்கோங்களேன். இல்லை முதல்ல இருக்குல்ல கலர்ஃபுல்லா, இதுதான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்க லேயர். இதுக்கு பேரு அவுட்டர் கிரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லேயர், இதை மேண்டில் அப்படின்னு சொல்றாங்க. நெகிழ்வு தன்மை கொண்டதுங்க இது. அண்ட் மூணாவதா இருக்க லேயர் பார்த்தீங்கன்னா அவுட்டர் கோர். இதுதான் கோரோட முதல் படி. இது திரவ நிலையில இருக்கும். இதுல அல்டிமேட்டா இருக்கு பார்த்தீங்களா நான்காவது லேயர், இதுதான் இன்னர் கோர். முதல்ல சொன்ன பாருங்க, பூமி மாதிரியே ஒரு ஷேப்பு சுழன்றுகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த இன்னர் கோர். இந்த அவுட்டர் கோரும் இன்னர் கோரும் சேர்ந்து தான் கோர் அப்படின்னு நாம வகைப்படுத்துறோம். இந்த மற்ற 3 லேயர்ஸ் இருக்குல்ல, இதை விடவும் இந்த இன்னர் கோர் பார்த்தீங்கன்னா திடமானதுங்க, அவ்வளோ சாலிடு. இதை பேஸ் பண்ணி ஆய்வாளர்கள் பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியிருக்காங்க. ஆனால் எல்லாமே அசம்ஷன்ஸ் ஃபார்மேட்ல இருக்கு. ஏன்னா உள்ள போய் நேரில் யாராலையும் சாம்பிள்ஸ் எடுக்க முடியல. ஏன்னா அது எங்கேயோ இருக்கு பூமியோட மையம் அப்படின்றது. ஸோ அங்கே போகிறது குதிரை கொம்பான விஷயம். அதுக்கான டெக்னாலஜியும் பெருசாக நம்மகிட்ட கிடையாது. ஸ்பேஸ்ல பயணிக்கிற அளவுக்கு, அதாவது மேலே போகிற அளவுக்கு டெக்னாலஜி நம்மகிட்ட இருக்கு. ஆனால் பூமியோட மையத்துக்குள்ளே போகிறதுக்கு டெக்னாலஜி பெருசாக கிடையாது.
ஆனா இவங்களோட கூற்றுகளை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இன்னர் கோரை பத்தி நிறைய ஆச்சரியகரமான தகவல்கள் இப்போ வரைக்கும் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. முதல்ல என்ன தகவல்னா, அயன் இருக்கு பார்த்தீங்களா, இதன் மூலமா முழுக்க முழுக்க உருவான ஒரு சாலிட் மெட்டாலிக் பால் தான் இந்த இன்னர் கோர்னு சொல்றாங்க. இந்த மூன்று அடுக்குகளோட எடை இருக்குல்ல, இதன் மூலமா ஒரு மேசிவான ப்ரெஷர் இந்த இன்னர் கோருக்கு கிரியேட் ஆகுதான். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் மேல இன்னொருத்தர் ஏறுறாரு, அவர் மேல இன்னொருத்தர், அவர் மேல இன்னொருத்தர்னா இந்த மூணு பேரோட எடையும் யார் மொத்தமா தாங்க வேண்டியதா இருக்கும்? கீழே கடைசியா நிக்கிறவர். அப்படிதான் இந்த இன்னர் கோரை வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேல இருக்க இந்த மூன்று லேயரால தான் இதுக்கு இவ்வளவு தூரம் ப்ரெஷர் ஏற்படுதான். இதனால என்ன ஆகுதுன்னா எக்ஸ்ட்ராடினரி லெவல்ஸ் அளவுக்கு டெம்பரேச்சர்ஸ் பிச்சுக்கிட்டு மேலே போகுதான். கிட்டத்தட்ட 4700 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இந்த இன்னர் கோரோட ஹீட் மட்டுமே இருக்கலான்னு ஆய்வாளர்கள் நம்புறாங்க. அண்ட் இதோட சைஸை பத்தியும் அவங்க ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. எது இந்த இன்னர் கோர் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட 2440 கிலோமீட்டர் அளவுக்கு இது பறந்து விரிந்த ஒரு உருண்டையா இருக்கலாம்னு சொல்றாங்க. நிலவை விட கிட்டத்தட்ட 30% மட்டும்தான் இது சின்னதுப்பா. 30%னா நிலவு இவ்வளோ பெருசுன்னு வச்சுக்கோங்க. இந்த இன்னர் கோரை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெருசா இருக்கும். புரியுதா அந்த சைஸ் வித்தியாசம் உங்களுக்கு? ஸோ நிலவை விட 30% மட்டும் சின்னதா இந்த இன்னர் கோர் இருக்கலாம்னு சொல்றாங்க. இதெல்லாம் விட இன்னொரு பெரிய ஃபைண்டிங் என்ன தெரியுமா? இப்போ இருக்க அசம்ஷனா ஆய்வாளர்கள் முன் வச்சிருக்கிறது, பூமியோட மேற்பரப்பு இருக்குல்ல, இது சுத்துது பாருங்க. பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்குல்ல, இந்த பூமியோட சர்ஃபேஸ் சுத்துற வேகத்தை விட இந்த இன்னர் கோர் சுழண்டுகிட்டு இருக்க வேகம் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மூணு லேயரோட அதிகப்படியான எடை கொடுக்குற ப்ரெஷர் இருக்குல்ல, இது அண்ட் மேக்மாவால இது ஃபுல்லா நிரம்பி இருக்கு பாத்தீங்கன்னா. ஸோ இது ரெண்டும் சேர்ந்ததுனாலேயே இவ்வளவு ஸ்பீடா சுழல்ற ஆற்றல் அந்த இன்னர் கோருக்கு இருக்கலான்றாங்க. அண்ட் ஏர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குல்ல, இதோட சோர்ஸே இந்த இன்னர் கோர் தானா. இது எல்லாத்தோட முக்கியமான ஒரு ஃபைண்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, இதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குல்ல, அதுல பிரதான காரணமே இந்த கோர்னு சொல்றாங்க. அங்கிருந்து ஏற்படுற இம்பாக்ட் தான் இந்த அளவுக்கு பெரிய இயற்கை சீற்றங்களுக்கும் காரணமா பூமி மேல அமையறதாவும் ஆய்வாளர்கள் நம்புறாங்க. அண்ட் இந்த இன்னர் கோர் நம்ம பூமியோட மேற்பரப்புல இருந்து கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிச்சா நம்மளால பார்க்க முடியும்ன்றாங்க. ஆனா அந்த அளவுக்கு பயணிக்க முடியுன்றதே குதிரைக்கொம்பான விஷயம் தான். அதான் முதல்லயே சொன்னேன், ஸ்பேஸ்ல ரீசர்ச் பண்றதுக்கு நம்ம கிட்ட டெக்னாலஜிஸ் இருக்கு. ஆனா பூமிக்கு அடியில போறதுக்கு, அதுவும் மையத்துக்கு போறதுக்கு பெருசா டெக்னாலஜி இல்லை. சரி ஓகேப்பா, எதுக்கு இவ்வளவு தூரம் கிளாஸ் எடுக்கிறீங்க, இந்த இன்னர் கோரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்கு மக்களே. ஆய்வாளர்கள் நீண்ட காலமா ஒரு விஷயத்தை ரொம்ப பெருசா விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் அந்த இன்னர் கோர் இருக்குல்ல, இது சுழலுமா சுழலாதான்னு சொல்லிட்டு. ஆனா பல ஆண்டுகள் பல ஆய்வாளர்களோட அசம்ஷன்ஸை பேஸ் பண்ணி உலகளாவிய ஆய்வாளர்களை பெரும்பாலானவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. கண்டிப்பா பூமியோட கோர் சுழலும், அதுக்கு சுழலும் தன்மை இருக்குன்னு நம்பினாங்க. இதுல மைனாரிட்டியா இருக்க ஒரு சில ஆய்வாளர்கள் மட்டும் அந்த கூற்றுல பெருசா உடன்படாம தனிச்சு நின்னுகிட்டு இருக்காங்க. ஆனா அறுதி பெரும்பான்மை ஆய்வாளர்கள் நம்புறது இந்த இன்னர் கோருக்கு சுழல்ற தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு தான். ஸோ நாம அந்த பெர்ஸ்பெக்டிவ்லயே இந்த கான்டென்ட்ல தொடர்ந்து அணுகுவோம். சரிப்பா, அணுகிறதுலாம் ரைட்டு. அதுக்கான அத்தியாவசியம் இப்போ என்ன ஏற்பட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆய்வாளர்கள் இப்போ ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது இந்த கோர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த செக்மெண்ட் இப்படி சுழண்டுகிட்டு இருந்தது திரும்பி ரிவர்ஸ்ல சுழண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. புரியுதா? இந்த ஒரு குறிப்பிட்ட கண்டுபிடிப்போட வீரியம் என்னன்னு சொல்லிட்டு சுழலோட திசை இருக்குல்ல, அதுவே மாறி இருக்குன்றாங்க. அப்பேற்பட்ட கண்டுபிடிப்பை இப்ப நிகழ்த்தி இருக்கிறதுனாலதான் இந்த கோரை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இதை பத்தி ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் என்ன விளக்கமா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வருஷத்துல ஒரு மில்லி வினாடியின் ஒரு பகுதியால ஒரு நாளோட நீளம் குறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. 24 ஹார்ஸ் இருக்குல்ல ஒரு நாளைக்கு, இதுல மில்லி செகண்ட்ஸ் அளவுக்கு ஒரு செக்ரிகேஷன் மட்டும் குறைய வாய்ப்பு இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. எதனால? இந்த கோர் அதோட சுழல் திசையை மாத்தி இருக்குல்ல, அதனாலன்றாங்க. அண்ட் ரெண்டாவது இம்பாக்ட் பாத்தீங்கன்னா, பூமியோட காந்த புலத்துல லேசான விளைவு ஏற்படலாம்னு சொல்றாங்க. நான் முதலே சொன்ன எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு ஒரு சோர்ஸு இந்த கோர் தான். அப்பேற்பட்ட கோரோட சுழலும் திசை மாறி இருக்கு அப்படின்னா இங்கேயும் இம்பாக்ட் ஏற்படலான்றாங்க. எங்க மேக்னெட்டிக் ஃபீல்டுலையும். இந்த ரெண்டு விஷயங்களையும் ஆய்வாளர்கள் அசம்ஷனா முன் வச்சிருக்காங்க. ஏன்னா முதல்லயே சொல்லிட்டேன், உள்ள போயிட்டு யாரும் பார்க்கல, சாம்பிள் எடுத்து யாருமே இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணல. ஆனா அவங்களோட பல ஆண்டுகள் பூமிக்கு மேல இருந்தபடியே பண்ணிக்கிட்ட ஆய்வுகள் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் சில விஞ்ஞானிகள் இப்ப என்ன ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்கன்னா, இந்த அவுட்டர் கிரஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதுல ஏற்படுற அணு வெடிப்பால இந்த கோர் சுழற்சியில மாற்றம் ஏற்பட்டிருக்கலான்றாங்க. ஏன்னா அந்த சுழல் திசை எப்படி மாறுச்சுன்றதா பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. அது இயற்கையா மாறுறதா இல்ல நாம பூமிக்கு மேலதான் பண்ண போயிட்டு அதோட இம்பாக்ட் தான் கீழே மையத்துல எதிரொலிக்கதான் பெரிய கேள்வி இருக்குல்ல. இதுக்குதான் சில விஞ்ஞானிகள் முன்வைக்கிற கூற்று, பூமிக்கு மேல இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் எதனா பிளாஸ்ட் ஏற்படுறது, இல்லைன்னா அணுகுண்டுகளை சோதனை பண்றப்ப இது போல ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுனாலேயே இந்த கோரோட சுழற்சி மாறி இருக்கலாமோ அப்படின்னு ஐயம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு தரப்பு விஞ்ஞானிகள். சரி, அவங்கள விட்டுருங்க. சீன ஆய்வாளர்கள் நிறைய ஃபைண்டிங்ஸை முன் வச்சிருக்காங்க. இந்த சுழல் திசை மாறி இருக்கு பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி அவங்க முதல்ல என்ன சொல்றாங்க, இந்த பூமியோட உள்மைய சுழற்சி, உள்மையனா அந்த நடுவில் இருக்க பாருங்க இன்னர் கோர், அதை சொல்றாங்க. இந்த பூமியோட உள்மைய சுழற்சி ஊஞ்சலை மாதிரி இருக்குமாங்க. அதோட அந்த rotation பண்ற விதம் இருக்குல்ல, அது ஊஞ்சல் என்ன பண்ணும், கீழே இருந்து இப்படி போகும், முன்னாடி போகும், செமி சர்க்கிள்ல மட்டும்தான் இருக்கும், மொத்தமா ஊஞ்சல் சுத்திட்டு வராதுல்ல. ஸோ இது மாதிரி தான் இவங்க வகைப்படுத்துறாங்க. இன்னர் கோரோட சுழற்சி அப்படின்றது ஊஞ்சல் மாதிரி முன்னோக்கி போயும் திரும்ப பின்னோக்கி வரும், இந்த செமி சர்க்கிள்ல மட்டும்தான் இருக்கும், அது முழுமையா சுத்தி முடிக்காதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஒவ்வொரு விஞ்ஞானிகள் கூற்று ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு நான் சொல்ற எல்லாத்தையும் கேட்டே வாங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இந்த சுழற்சி அப்படின்றது 2009 வருஷம் நின்று போயிடுச்சாங்க சொல்றது சீன விஞ்ஞானிகள். இப்ப 2023. ஸோ 2009 நின்று போன விஷயமே நமக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கான். இதுக்கப்புறம் எதிர் திசையில திரும்ப இருக்குன்னு சொல்றாங்க. 2009ல அந்த சுழற்சி நின்று இப்படி சுழண்டுகிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிவர்ஸ்ல சுழல ஆரம்பிச்சதா அவங்க சொல்றாங்க. அண்ட் இந்த சுழற்சி திசை அப்படின்றது செயற்கையானது கிடையாது, இயற்கையானதுன்னு அதே சீன விஞ்ஞானிகள் ஆணித்தரமா சொல்றாங்க. 35 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது மாதிரி அந்த இன்னர் கோரோட சுழல் திசை இருக்குல்ல, அது மாற்றம் அடையுமாங்க. அதாவது 35 ஆண்டுகள் வரைக்கும் இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறது செமி சர்க்கிள் ஷேப்ல, 35 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அப்படியே ரிவர்ஸ்ல சுத்த ஆரம்பிச்சிருமா. அதுதான் இப்ப நடந்திருக்கு. இதனால யாருமே பேனிக் ஆக வேண்டான்னு சீன ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அடுத்த சுழற்சி மாற்றம் எப்ப நடக்கும்னா, it means இப்ப இப்படி சுழண்டுகிட்டு இருக்குல்ல, இதோட சுழற்சி மாற்றம், இதோட திசை மாறி ஆப்போசிட்ல எப்ப சுத்தம் அப்படின்னா 2040ஆம் ஆண்டோட நடுப்பகுதியில இதுக்கு மேபி வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஒவ்வொரு நாட்டு விஞ்ஞானிகளும் ஒவ்வொரு கூற்றம் முன்வைக்கிறாங்களே, இதுல மக்கள் குழம்புறதுக்கு எதுவும் இல்லை. ஜஸ்ட் யார் யார் என்னென்ன நினைக்கிறா நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமா எல்லா தகவல்களையும் திரட்டி ஒரு ஹப்பா உங்ககிட்ட செய்திகளை கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஜஸ்ட் நீங்க உங்களை சுத்தி என்ன நடந்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதை பத்தின பேசிக்கான புரிதல் உங்களுக்கு கிடைச்ச பிற்பாடு இந்த 100% நம்பகத்தன்மையான ஆய்வு முடிவு ஒன்று வெளியிடும் பார்த்தீங்களா, சில ஆண்டுகள் கழிச்சு வெளியே வரும் பார்த்தீங்களா, அப்ப நீங்க பாக்குறப்ப ஓ கரெக்டு, இந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோல அப்படின்ற கனெக்ட் உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. ஏன்னா இது எல்லாமே புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமான டாபிக். அதனால முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன், அவ்வளவுதான். ரைட்டு. இந்த புதிய ஆய்வுகள் அப்படின்றது புதுசாக ஆரம்பிச்சிருக்கு உலகம் முழுக்கவே. இந்த இன்னர் கோர் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதை பத்தி இதுக்கு முன்னாடி பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாத பல பேரும் இன்ட்ரெஸ்ட்டை பயங்கரமா வளர்த்துக்கிட்டு இப்போ ஃபுல்லா இந்த ஆய்வை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதோட சுழல் திசையே மாறி இருக்கு அப்படின்னா இது பெரிய விஷயம் இல்ல. ஒரு நாள்ல ஒரு குறிப்பிட்ட மில்லி செகண்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னா அது பெரிய விஷயம் இல்ல. ஸோ அதனாலதான் உலகளாவிய ஆய்வாளர்கள் மத்தியில இந்த விஷயம் பெருசா பேசப்பட்டு இருக்கு. இந்த புதிய ஆய்வுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்விகளுக்கான பதிலை தேடி கண்டுபிடிக்கிற விதமாக தான் அமைய போகுது. அதுல முதல் கேள்வி என்னன்னா, தினசரி எந்த அளவு நேர மாற்றம் இருக்கும்னு பாக்குறது. ஏன்னா இப்போ அந்த மில்லி செகண்ட் வரைக்கும் குறைய போறதா சொல்லியிருக்காங்களே, இது இப்படியே இருக்குமா இல்ல அதிகரிக்குமா, ஒவ்வொரு நாளுக்கு ஒரு தடவை அதிகரிச்சு போகுமா இல்ல குறையுமா, இப்படி எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்க போறாங்க. ரெண்டாவது ஆய்வு பார்த்தீங்கன்னா, இதனால மனுஷங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? ஏன்னா அல்டிமேட்டா அதுதானே ரிசல்ட். இது போல சுழல் திசை மாறி மனுஷங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டா நாம நம்மளை தற்காத்துக்க முடியும். ஸோ அதனாலதான் ரெண்டாவது ஆய்வை இதை கண்டக்ட் பண்ண போறாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன், ஒய் அப்படின்ற கேள்வி இருக்கிறதுனால மட்டும்தான் அறிவியல் உலகத்துல புது புது கண்டுபிடிப்புகள் முளைச்சிக்கிட்டே இருக்கு, புது புது வளர்ச்சியை மனுஷகுலம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த ஏன்ன்ற கேள்வியை மட்டும் நம்ம கேட்க தவறி இருந்தோம் அப்படின்னா நாம இப்ப வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்க நிறைய அறிவியல் சாதன பொருட்கள் இருக்கு, எதுவுமே நம்ம முன்னாடி இருந்திருக்காது. மனுஷன் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு அந்த முதல் கட்டத்துல மட்டும் தான் இருந்திருப்பானே தவிர இந்த அளவுக்கு குரோத் ஆகி வந்திருக்க மாட்டான். ஸோ இந்த ஏன் என்ற கேள்வி இப்ப இந்த இன்னருக்கு ஒரு விஷயம் சார்ந்து கேட்கப்பட்டிருக்கு, உலகளாவிய ஆய்வாளர்கள் மத்தியில பெருசா எழுந்திருக்கு. பார்க்கலாம் இதோட ஆய்வு முடிவு எந்த அளவு சர்ப்ரைசஸை நம்மளுக்கு தரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதோட ரிசல்ட் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா பாட புத்தகங்கள்ல, பள்ளி பாட புத்தகங்கள்ல மாற்றமே வரும். அவ்வளவு பெரிய விஷயமா ஃபைண்டிங்கா இது அமையும். ஸோ உலகளாவிய ஆய்வாளர்கள் கண்ணில் இந்த விஷயம் சிக்கிருக்கு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன் என்ற கேள்வி தொடரட்டும், தொடர்ந்து கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்படட்டும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.